Nagapattinam மாவட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாகவும் அமைதியாகவும் நடைபெற்று முடிந்தது. nagapattinam மாவட்டத்தில் மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை 13,38,459 ஆகும். 1551 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டன. மாலை 6 மணியுடன் வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில் 6 மணிக்கு முன்பாக வாக்களிக்க வந்தவர்களுக்கு டோக்கன்கள் வழங்கப்பட்டு வாக்குச்சாவடி முன்பக்க கதவுகள் பூட்டப்பட்டு வாக்களிக்கப்பட்டன. தொடர்ந்து வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில் அரசியல் கட்சிகளின் பூத் ஏஜெண்டுகள் முன்னிலையில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் பூட்டி சீல் வைக்கப்பட்டன. அவை அனைத்தும் பலத்த பாதுகாப்புடன் வாக்கு எண்ணும் மையமான செல்லூரில் உள்ள பாரதிதாசன் கலைக்கல்லூரியில் கொண்டு செல்லப்பட்டு மூன்றடுக்கு பாதுகாப்புடன் அரை பூட்டி சீல் வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் பொது தேர்தல் பார்வையாளர் பாரதி லக்மதி நாயக், நாகை மாவட்ட ஆட்சியர் ஜானிட்டா வர்கீஸ், திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இல்லை, 208 நிமிஷம் 3 மணி நேரத்துக்கு மேலே இருக்கு சார். 3.5 மணி நேரம் இருக்கு. அது கார்டு 3.5 மணி நேரம் ரெக்கார்ட் பண்ணணும் சார். அது மேலே இருக்குது சார். அது இல்லை சார், கீழே வந்து டைமிங், அது ரிமைனிங் டைம் மட்டும் தான் காமிக்குது. அது வந்து நான் எப்போ எப்போ அந்த வரும் எல்லாமே.